மற்றது விருப்பம். ஒன்று what I need, then what I want. தேவை கட்டாயம் பூர்த்தி செய்யப்படணும். விருப்பம் எல்லாம் பூர்த்தி செய்யப்பட அவசியம் இல்லை இந்த காலத்தில். அதான் ஆக எல்லா பொருளையும் வாங்குற கன்சியூமரிசம் சொசைட்டி. இந்த பார்க்குற பொருளெல்லாம் ஆசை வாடுறது. ஏன்னா இந்த உலகம் அப்படியே ஒரு ஒரு இதுக்குள்ள போயிட்டு அது போல எனக்கு தேவையானதுன்னா ஓகே, விருப்பமானது கட்டாயம் இல்லை, அது அனாவசியம். உங்களை வீணா வேற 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 திசைக்குள்ள இழுத்து செல்லுது. அதனால அந்த உலக கவர்ச்சி ஆண்டவன்ட்ட இருந்து எங்களை பிரிச்சிடக்கூடாது. அதுல நாங்கள் குறிப்பாக இருக்க வேண்டும். அப்ப என்ன செய்யணும்? எங்களுக்கு ஒரு கருவி சிவன் தான். சிவன்டா என்ன?
சுகமா.
உரையாடுறது ஓகே, உறவாடுறது ஓகே,
கடவுளையும் எங்களையும் இணைக்கும்.
இணைக்கிற பாலம் ஓகே. ஓகே, நீங்க சொல்லலாம். இறை வல்லுநரை பார்த்து கிடைச்சிருப்பாங்க. ஆண்டவா உலகத்தை பார்க்குறேன், நீ காலம் அதில் போட்ட அந்த ப்ரொஜெக்டரில் போட்ட விஷயங்கள் பாருன்னு பார்த்து சொன்னாங்க. இந்த படைப்பெல்லாம் பார்க்குறேன், படைப்பெல்லாம் எங்களுக்காண்டி படைச்சிருக்கிறேன், விந்தையா இருக்கு, வியப்பா இருக்கு, அதிசயப்படுறேன், படைச்சு எங்களுக்கு தான் கொடுத்துருக்கேன், எங்களுக்காண்டி தான் அந்த படைப்பெல்லாம் படைச்சிருக்கிறேன். அந்த வசனங்களுக்கு பின்னால போட்டிருந்த படங்கள் சொன்ன பேசின படங்களை கூட பேசிச்சு. அதாவது இந்த வியக்கத்தக்க உன்னை வியந்து போற்றுகிறேன் புகழுகின்றேன் என்றெல்லாம் இயற்கை ஊடாக புகழுகிறது கடவுள் எங்களுக்கு தந்த அந்த படைப்பு. அப்ப அந்த படைப்புக்காக வேண்டி ஆண்டவரை போற்றுறது சவம். நாங்க எத்தனையோ விஷயத்தை நாங்க வாழ்க்கையில அனுபவிக்கிறோம். பாருங்க, எத்தனையோ பேரு கிடைக்காத வாழ்வு உங்களுக்கு கிடைச்சிருக்கு, எனக்கு கிடைச்சிருக்கு. அதுக்காக ஆண்டவர் நன்றி சொல்றது. ஏன்னா நாங்கள் எத்தனையோ விண்ணப்பங்களை கடவுளை சமர்ப்பிக்கிறோம். இதெல்லாம் சேர்த்து செபந்தான். போற்றுறது செபம், நன்றி சொல்றது செபம், வேண்டுதல்களாக சமர்ப்பிக்கிறது செபம். ஆனா செபம் வந்து நாங்கள் செபத்துல நாங்கள் சில நேரம் புல விடுறது. செபம் வந்து ரெண்டு வழிப்பாதை, இரு வழி. நாங்க கடவுளை எங்களோட கதைக்க விடுறீங்க, நாங்க கதைப்போம், அவரை கதைக்க விடுறீங்க, அவரை கதைக்கிறதுக்கு நாங்க நேரம் கொடுக்குறீங்க. அதுக்காக தான் இந்த நற்கருணை எழுந்தேற்றம் பண்ணி வைக்கிறோம். அதுக்காக தான் அவரை எங்களோட கதைக்க விட வேணும், அந்த குரலை நாங்க கேட்கணும். எப்படி இப்ப நாங்கள் போய் எங்களுக்கு எல்லாம் எங்கிட்ட இருக்கிற எல்லாம் கொட்டி தள்ளி தீர்த்துருவோம்.
பாருங்க, பழைய பாட்டை எடுத்து பாருங்க. சாமுவேல் ஏலிட்ட போகும்போது என்ன சொல்லுவார்? ஆண்டவரே பேசும் மடியான் கேட்கிறேன். இனி கேட்டா சொல்லு, இப்படி அவர் சொல்லி கொடுக்குறேன். அப்ப என்ன, நாங்க என்ன செய்யணும்? நாங்களும் பேசணும், ஆண்டவரையும் பேசுறதுக்கு அனுமதிக்கணும். அதுதான் சுபம். அவர் என்ன சொல்றாருன்னா நாங்கள் கொஞ்சம் கேட்டா தான் எங்களுடைய அவருடைய வல்லமை எங்களுக்கு புரியும். ஓகே, அது எங்களை இதுல தட்டி கொண்டு போனால் அதுல இருக்குது. ஒருவன் நள்ளிரவில் சென்று தன் நண்பனிடம் என்ன கேட்கிறான்?
விருந்தினர் வந்திருக்கிறான், சாப்பிட்றதுக்கு வந்து.
அவன் என்ன முதல் நாங்க எல்லாம் களைச்சி போய் படுத்திருக்கிறோம், சோம்பலா இருக்கு, எலும்பேலா, நித்திர முறிஞ்சு போயிடும், அப்ப எங்களை விட்டுடு. ஆனா அவன் என்ன சொன்னான்? ஆண்டு என்ன சொல்ற? திரும்ப விடாத, தட்டி பார், உனக்கு தாரானா இல்லையான்னு பார். அதான் நான் சொல்றேன். அதாவது நம்பிக்கை இழந்து போகாத, நம்பிக்கை இழந்து போகாத, தொடர்ச்சியா விடாப்புடியா நீ மண்டாடு. அது ஆண்டவர் சொல்ற வசனம். அது ஆண்டவர் எங்களுக்கு சொல்றது. நாங்கள் பாதி வழியில மனம் தளர்ந்து போயிடும். என்பவர்களே, ஒரு வீட்டுல இப்படிதான் சிவன் சொல்ல போவாங்க, பின்னேற்ற குடும்ப ஜெபமாலை சொல்ல போவாங்க. எல்லாருக்கும் அதுல ஈடுபாடு இல்லை, எல்லாருக்கும் ஈடுபாடும் இல்லை, எல்லாருக்கும் திருப்தியும் இல்லை. அப்போ ஒரு நாள் சிவமான சொல்ல போகும்போது வீட்டில் ஒருத்தர் மாதிரி இல்லை, ஒரு வயசான பாட்டியும் ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு பொடியும் தான் முந்தினாங்க. சிவமான சொல்கிறாங்க ரெண்டு பேரும் கட கடன்னு எல்லாம் சொல்லி முடிஞ்சுது. அவ சொல்கிறா, பாட்டி தம்பி கண்ணெல்லாம் புகைச்சலாக இருக்கு, நீ அந்த மோட்சபாதையை பிரட்டி இன்றைக்கு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி சகல புனிதர பிரார்த்தனை சொல்கிறான். அன்றைக்கு அவர் சகல புனித திருவிழா. அவன் பிரட்டினான். பிரட்டிட்டு ஆண்டவரே இரக்கமாயிரும்னு சொன்னான். பாட்டி ஆண்டவர் இரக்கமாயிரும்னு சொல்லிச்சு. கிறிஸ்து இரக்கமாயிரும்னு அவன் சொன்னான், பாட்டின்னு சொல்லிச்சு. திரும்ப ஆண்டவர் தான் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் என்ன சொன்னான் தெரியுமா? 187ஆம் பக்கத்தில் இருக்கிற புனிதர்களே, இப்போ எங்களுக்கு அவனு சொல்லிட்டார். 188ஆம் பக்கத்தில் இருக்கிற புனிதர்களே எங்களுக்கு அவனிக்கணும் பிரார்த்தனை பரிசுத்தாவின் பேராலே ஆமென். பாட்டி கேட்கிற, ஏன்டா இவ்வளவு சீக்கிரமா சொல்லி முடிச்சிட்ட? பாட்டி ஒண்டொண்டா கூப்பிட்டு ஏன் தொந்தரவு செய்வாங்க? கூட்டு மொத்தமா கூப்பிட்டா தராமலா போயிடுவாங்க. பாருங்க, அந்த அந்த போது அதாவது வந்து நாம பிள்ளைகளுக்கு இந்த கல்வியில வளர்றதுக்கு உதவி செய்கிறோம், புது புது உடுப்பு வந்தா வாங்கி கொடுக்குறோம், வேற டான்ஸோ டிராமாவோ பாட்டோ அதாவது எல்லா பக்கத்தாலும் வளர்க்குறோம். நல்லது, இதையும் வளர்க்கணும், அவங்களோட செபத்திலையும் வளர்க்கணும். அதுல இருக்கிற அக்கறை மாதிரி இதுல அக்கறை இருக்கணும். இருந்தா தான் அந்த பிள்ளை பேலன்ஸ், அதாவது சோஷியலி, மென்டலி, பிசிக்கலி, சைக்காலஜிக்கல் என்று சொல்லி எல்லா பக்கத்தாலையும் பிள்ளைய இந்த பேலன்ஸா வளர்க்கிறது. ஒன்றை கூட கொடுத்தா என்ன செய்யும்? ஒரு மாதிரி தான் இருக்கும். அப்படியே எல்லா பக்கத்தாலையும் எல்லாத்தையும் என்னென்ன தேவையோ அவ எல்லாத்தையும் ஊட்டி வளர்க்கிறது ஒரு பேலன்ஸான ஒரு வாழ்வா இருக்கும். அப்படியெல்லாம் செபிக்கிறது யார் சொல்லிக் கொடுக்கணும்? பெற்றோர் தான் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். மற்ற நாங்கள் சிறப்பாக இன்னும் ஒரு பழைய இன்னொரு விஷயம் இருக்குது. தாவீது அரசன், அதாவது சங்கீதங்கள் எழுதினவர் தாவீது அரசன் செத்து போறார். செத்தால் அவருக்கு இருந்தது ஒரே ஒரு மகன் சலமோன், சின்ன பொடியன். அப்ப இந்த நாட்டினுடைய அரசுரிமை அவனுக்கு தான் போகுது. சின்ன அந்த உதவுற பொடியங்கள் மாதிரி இருப்பார் அந்த நேரத்தில். அப்ப சலமோன் போய் ஒரு நாள் மண்டாடுற, ஒரு நாட்டு பொறுப்பை கொடுத்தாரு. ஆண்டவரே, நானும் சின்ன பையன், இந்த பெரிய நாட்டை என்று தலையில கட்டி சுமத்தி இருக்கிறீர், இதை நான் எப்படி அரசா இந்த மக்களுக்கு எப்படி நன்மை செய்வேன்னு எனக்கு தெரியாது. ஆனா எல்லாருக்கும் நான் நீதியாக நன்றாக எல்லாரையும் வழிநடத்த அவர் நல்ல ஆட்சி புரிய ஞானத்தை தாரும் என்று மன்றாடினான். அவன் மன்றாட்டு கடவுளை பிடிச்சதே. சுயநலம் இல்லாத மன்றாட்டு, பொதுவான மன்றாட்டு, எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் என்ற மன்றாட்டு, அது கடவுள் பிடிச்சி. அதனால உலகத்தில் யாருக்கும் இல்லாத ஞானத்தை கடவுள் அவருக்கு கொடுத்தார். அதனால தான் அவனால அவ்வாறு மக்களை நல்ல வழியில நடத்த முடிந்தது. இது கடவுள் அவனுக்கு கொடுத்தார். இந்த மன்றாடும் போது நாங்கள் என்னென்ன எப்படி மன்றாட வேணும், என்னத்துக்காக மன்றாட வேணும்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும். மற்ற முதலாவது நாங்கள் மன்றாடும் பொழுது மூன்று வகையான புல விடுறோம். எங்களோட மன்றாட்டுல பொதுவா மூன்று வகையான புல விடுறோம். நாங்கள் தகாதவற்றை கேட்கின்றோம். முதலாவது தகாததை கேட்டால் யார் தருவா? தரக்கூடாது முறையின்படி. நாங்கள் தகாதவற்றை கேட்டால் ஆண்டவர் தார இல்லை. ஏனென்றால் அதனால நமக்கு தீமை வரும், அதனால நமக்கு பிரச்சனை வரும் கேட்டால் நான் அதான் நானும் எல்லாருக்கும் தார இல்லை, தகாதவற்றை கேட்டது. ஒரு ஊர்ல ஒரு மனுஷி, ஒரு தாய், ஒரு ஆள், அவளுக்கு ஒரே ஒரு பிள்ளை. அப்ப அவர் ஒரு 4 வயசு, 4-5 வயசு அந்த இருந்த ஒரே பிள்ளையும் வருத்தத்தில் படுத்துட்டு சாக போகிற கட்டம். டாக்டர் இருக்கிறதா சொல்ற, எங்களால் இனி முடியாது, கடவுள் தான் பார்க்கணும். அதான் கடவுள்கிட்ட கொண்டாடுற, கடவுளே எனக்கு இருக்கிற ஒரே சந்தோஷம், புருஷன் இல்லை, எனக்கு இருக்க ஒரே சந்தோஷம் ஆனந்தம் என்னுடைய ஒரே ஒரு மகன் தான். இந்த மகன் சாகக்கூடாது, நீ காப்பாற்றி ஆகணும். அவன் செத்தானா தான் நான் உனக்கு விரோதியாக மாறணும்னு மண்டாடுறான். ஆனால் எல்லாருமே எதிர்பார்த்ததுக்கு மாறாக டாக்டர்மார் எதிர்பார்த்த மாதிரி பிள்ளை பிழைச்சிட்டு. ஆனால் ஒரு 25 வருஷத்துக்கு பிற்பாடு அதே தாய் அவர் பங்கு சாமிகிட்ட போய் சொல்கிறா, ஃபாதர், தாய்மாருக்கு புத்தி சொன்னால் சொல்லுங்கோ, எதுக்கு கேட்டு மண்டாடுகிறார் ஆண்டவர், உங்க சித்தமண்டா மாத்திரம் எனக்கு தாரும், இல்லாட்டி தரவேணாம். ஏன்னு கேட்க, நான் ஒரு 25 வருஷத்துக்கு முன்பு எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது. சம்பவத்தினால நான் போய் கடவுள்கிட்ட மண்டாடினேன், என் மகன் காப்பாற்றப்பட்டான். இன்றைக்கு அவன் ஒரு தருதலையா, அவன் களவெடுத்து குடிபட்டுக்கிறான், அவன் ஒரு விபசாரி, அவன் என்ன அவன் செய்யாத பிழைகளே கிடையாது. இன்றைக்கு எல்லாம் மத துரோகி, விபசாரி, திருடன், கள்ளன் என்று அவன் மேல அடியும். இப்ப அவன் என்னுடைய இதயத்தை ஒரு பாறாங்கல்லு மாதிரி பெரிய பாறை அழுத்துற மாதிரி முள்ளா குத்துறான்னு சொல்லி சொல்லி போட்டு சொல்ற. நான் அன்றைக்கு அவன் செத்துதான் நல்லா இருக்கும், இன்றைக்கு நான் படுற வேதனை அதிகம். என்ன விளங்குது? நாங்கள் கேட்கிற எல்லாத்தையும் ஆண்டவர் எங்களுக்கு தார இல்லை. நாங்கள் தகாததை கேட்டால் தரமாட்டார். எங்களுக்கு அவருக்கு தெரியும். அதனால நமக்கு தீமை வருமென்று நினைச்சால் ஆண்டவர் எங்களுக்கு அனுமதிக்கிறது இல்லை. ரெண்டாவது, நாங்கள் தகாத விதமாக கேட்கிறோம். அதான் அந்த, அதாவது நம்பிக்கை இழக்கக்கூடாது. நம்பிக்கை இழக்கக்கூடாது. அதை சொல்ல நள்ளிரவுல அவன் தொடர்ச்சியா தட்டுனான், தட்டுனான், தட்டுனான். அவன் நம்பிக்கை இழக்காம தட்டுனான், விடாப்படியா தட்டுனான், தொடர்ச்சியா தட்டுனான். அவனுக்கு எவ்வளோ கேட்டாரோ. நாங்கள் கொஞ்ச நாளைக்கு மண்டாடி பார்ப்போம். பிறகு காலம் தாழ்த்தினா நாங்கள் சோர்ந்து போகிறோம். அதில் சிபிக்கும் போது பராக்கு பார்க்குறோம். அது கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு ஐமிச்சமும் இருக்கு, சந்தேகமும் இருக்கு நாங்கள் சிவத்தில். அப்படியெல்லாம் மண்டாடக்கூடாது. எப்பொழுதும் ஆண்டவர் சொன்ன தட்டு உனக்கு திறக்கப்படும், கேடு கொடுக்கப்படும், கேடு கண்டு. அதாவது ஏன் அதுகள் நிறைவேறல எங்கிற சிவத்தில் நாங்கள் உறுதி இல்லை, நம்பிக்கை இல்லை. அது ஓகே. மூன்றாவது வந்து நாங்கள், அதான் பிரதானமானது, நாங்கள் தகாத வாழ்வு வாழ்ந்து கொண்டு கேட்கிறது.
தகாத வாழ்வு வாழ்ந்தால் அதை ஆண்டவருக்கு பிடிக்காது. எங்களை எல்லாத்தையும் விட வாழ்வு தான் ஆண்டவர் எதிர்பார்க்கும். எல்லா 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 அநியாயத்தையும் செய்து கொண்டு ஆண்டவர் போய் கேட்டால் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். என்ற வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வேணும், ஒரு மாற்றம் வேணும், நான் நல்லவனா மாறதுக்கு ஒரு முயற்சி வேணும். முயற்சி தான் காணும், மிச்சம் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். அதனால் நாங்கள் வாழ்வு மிச்சம் ரொம்ப பிரதானம். இதுக்கு நான் உதாரணம் சொல்றேன். உண்மையாக நடந்த லண்டன்ல இந்த நம்மளோட ஊர்ல இருக்கிற மாதிரி அட்வான்ஸ் லெவல் அங்கே உயர்தர கல்வி வருஷ முடிவில் பரீட்சை நடந்து முடிஞ்சுது. அந்த பரீட்சையில ஒரு கத்தோலிக்க பிள்ளை பங்கு, ஜீன் அந்த பிள்ளை பேர், அந்த பிள்ளையும் பங்கு பற்றினாள். அது அவங்களோட சோசியாலஜி பாடம். அதுல என்ன எழுதியிருக்கின்றால், அதாவது ஒரு கேள்வி, துருக்கி தேசத்தின் தலைநகர் எது? அதான் கேள்வி. என்ன தெரியுமா? ஓகே, கான்ஸ்டான்டினோபிள் துருக்கி தேசத்தின் தலைநகர். இப்படி ஒரு கேள்வி யார் கொடுக்க, துருக்கி தேசம் தலைநகர் யார் கொடுக்கப்படும்? எங்களுக்கு மறுமொழி வேண்டாம், சரியா? அதான் பாடத்தை கொடுக்கப்பட்ட இந்த புள்ள நல்ல புள்ள, கடவுள் பக்தியான புள்ள, நல்லா படிக்கிற புள்ள. அதுக்கு அந்த புள்ளிட்டு ரோமாபுரி என்று மறுமொழி எழுதிச்சு. இந்த வழியால் பரீட்சை முடிஞ்சால் நாங்கள் மண்டபத்தோட்டு வழியால் வந்திருந்து இதுக்கு என்ன எழுதுனா இதுக்கு என்ன எழுதுனா மாறி மாறி கதைக்கிறாரு. வந்து அவரோட சிநேகித பிள்ளைகள்ட்டெல்லாம் கதைச்சு கேட்டால் இதுக்கு தெரிய வந்து தான் எழுதுனா மறுமொழி போல துருக்கி தலைநகர் ரோமாபுரியாக இருக்க முடியாதுன்னு தெரியும். நேரம் ஒருவருன்னு வீட்டுக்கு போச்சுது, அறையை பூட்டிட்டு என்ன செய்யுது?
தீ வச்சு
சிவம் சிவம் கடவுள்
தீ வச்சுக்கொண்டு தற்கொலை பண்ணிட்டேன்.
செவம் பண்ணி
அறையை பூட்டிட்டு
செவம் பண்ண மாதா.
அறைக்குள்ள ஆண்டவரோட படம் ஒன்று இருந்தது.
ம்.
அதுக்கு முன்னால முழந்தாள் போட்டுட்டு ரெண்டு கையும் விரிச்சு, ஆண்டவரே ஆண்டவரே, நான் உம்முடைய பிள்ளை, உங்களுக்கு நல்லா தெரியும், நீர் ஏது செய்கிறீரோ என்ன செய்கிறீரோ எனக்கு தெரியாது, இன்றைக்கு ராவைக்கிடையில எப்படியாவது இந்த துருக்கிக்கு ரோமாவை தலைநகரா மாத்திரும்.
இது நடக்கிற காரியம். ஆண்டவரை பிழைக்கு துணைக்கு கூப்பிட்டா ஆண்டவர் வருவாரா? இப்படிதான் நம்மளோட மன்றாட கணக்கு இருக்குது. அது அந்த பிள்ளை செய்த ஓகே, அது அறியாத்தனம் தெரியாத்தனம். ஆனா நாங்களும் தப்பான விஷயங்களுக்கு ஆண்டவரை துணை கலைச்சா வரவே மாட்டார். வாழ்க்கையில, எங்களோட வாழ்க்கையில கடவுளுக்கு ஒரு உவப்பான தன்மை இருக்க வேணும். அதுதான் எங்களை கடைசி வரை கொண்டு போய் சேர்க்கும். அன்னை மரியா தூய்மையா இருந்தபடியினால்தான் அவருடைய மன்றாட்டுகளுக்கு ஆண்டவர் செவி சாய்த்தார். புனிதர்கள் ஆண்டவருடைய வழியை தங்களால் முடிஞ்ச அளவு நெருக்கமாக இறுக்கமாக பின்பற்றினபடியினால்தான் அவர்களுடைய மன்றாட்டுகளுக்கு ஆண்டவர் செவி சாய்க்கின்றார். இன்றைக்கு ஏன் அந்தோனியார் கோடி அற்புதர் என்றால், அந்தோனியார் இயேசுநாதர் 33 வருஷம் ஜீவிச்சார், அந்தோனியார் 36 வருஷம் ஜீவிச்சார். அவ்வளோதான் வித்தியாசம், 3 வருஷம் தான் கூட. ஆனால் அந்தோனியாரும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு கடவுளை நெருக்கமாக பின்பற்ற முயற்சித்தார். இவர் பிறந்தது போர்த்துக்கல்ல, பதுவால பிறந்தவர், சாரி போர்த்துக்கல்ல லிஸ்பன் நகரத்தில் பிறந்தவர்.
இத்தாலி.
ஆனால் அவரை பதுவை நகர் அந்தோனியார்னா நாங்கள் கூப்பிடுறோம். ஏன் அங்கே தாட்டது. அவர் லிஸ்பனில் பிறந்தார், ஆனால் பதுவையெல்லாம் அவர் இத்தாலியில், அது போர்த்துக்கல் எங்கே இருக்குது, இத்தாலி எங்கே இருக்குது, போர்த்துக்கல்ல. அவர் இறந்த நேரம் எல்லா, அதாவது இத்தாலியில எல்லா ஆலயங்களிலும் தன் பாட்டுக்கு மணி அடிக்க துவங்கினார். எங்கட அந்தோனி இறந்து போனான், எங்கட சின்ன பிள்ளைகள் எல்லாம் எங்கட அந்தோனி இறந்து போனான்னு ரோட்டில் சத்தம் போட்டு அழுதவங்க. இயற்கையாக நடந்தது. இந்த அந்தோனியார் தன்னுடைய நோய்வாய்ப்பட்ட தன்னுடைய அவர் வந்து பெரிய ஹெல்த்தியான ஆள் இல்லை, பெரிய சுகதேகன் இல்லை. ஆனால் அந்த சுகமில்லாத பலவீனமான உடம்போடு இருந்தாலும் இந்த அந்தோனியார் கடவுளை தான் மிகவும் நெருக்கமாக பின்பற்றினபடினால அந்த அந்தோனியாருடைய மன்றாட்டுகளுக்கு பரிந்துரைக்கு ஆண்டவர் நிறைய செவிசாய்க்கிறார். எங்களுடைய வாழ்க்கை கடவுளுக்கு ஏற்ற உகந்த நறுமணம் வீசுகின்ற பலிப்பொருளாக இருக்க வேணும். அதனுடைய சிறப்பாக பணியாளர்கள் செபிக்க வேணும். சுபத்தினூடாக எங்கள் வாழ்க்கை புனிதப்பட வேணும். நாங்கள் மற்ற ஆட்களையும் செபிக்க தூண்டுற கருவியாக இருக்க வேணும். அது எங்களுடைய தலையில சுமத்தப்பட்ட பணியும் கூட. எப்படி எல்லாத்துக்கும் நேரம் தேடுற மாதிரி இதுக்கு நேரம் கட்டாயம் தேடினா வரும். பாப்பாண்ட சொல்லுவேன், சுவாமிமார் செபிக்கலன்னு சொன்னா நம்ப மாட்டேன். எல்லாம் நீ நேரத்தை நீ கண்டுபிடி.
செபிக்கலைன்னா நீ உண்மையான சுவாமி இல்லை என்று சொல்றார் அவர். அது மெய்தானே. எல்லாத்துக்கும் நேரத்தை தேடி கண்டுபிடிச்சு அலுவல் பார்க்குற மாதிரி ஒவ்வொரு நாளும் உனக்கு எங்களுக்கு ஆஃபீஸில் ஒரு புத்தகம் இருக்கு. காலையிலும் மாலையிலும் அது சொல்லணும். அது மக்களுக்காண்டி நாங்கள் சொல்கிற சபம், என்னோட ஒப்படைச்ச மக்களுக்காண்டி சர்ச் ஆஃப் the prayer, இந்த ப்ரேயர் ஆஃப் the church, அந்த சபத்தை நான் சொல்லணும். அது என்ற தலையில் சுமத்தப்பட்ட பணி, ஆஃபீஸ் நான் டியூட்டி செய்கிற மாதிரி அதை செய்யணும். அதனால சபம் கட்டாயம் அவசியம், பணியாளருக்கு சிறப்பாக அவசியம். அப்பதான் நீங்கள் அந்த உங்கள்கிட்ட இருந்தால் தான் நீங்கள் மற்றாக்களை கொண்டு நடத்தணும். அப்போ ஆன்மீக பலம் பெறுறது தேவை. ஒரு நாள் ஒரு பிச்சைக்காரன் வந்து ஒரு பெரிய பணக்காரன் வீட்டுக்கு முன்னால் வந்து பசிக்குதுன்னு சாப்பாடு கேட்டான். அவரும் நல்லா ஒரு வெள்ளி தட்டுல சாப்பாடுலாம் போட்டு நல்ல சாப்பாடு போட்டு கொண்டு வந்து கொடுக்குற கொண்டு வந்த ஆமாம் வந்து சாப்பாடை கொண்டு வந்துட்டு கொடுக்க. இவர் சாப்பாடை கொண்டு கொடுக்க போகும்போது அவர் தட்டு வச்சிருந்தான். அந்த தட்டை நீட்டினா இவர் பார்த்து, இது தூய்மையான சாப்பாடு, இது அழுக்கான தட்டு. தூய்மையான சாப்பாட்டை என்ன அழுக்கான தட்டில் போட, அதனால தரமாட்டேன். அது பாருங்க, மாசற்றான் தன்னுடைய அருளை மாசுள்ள இடத்துல கொட்டுவதில்லை. அதாவது எங்களோட நெஞ்சு சுத்தமா இருக்கணும். கடவுளோட அருள் வாரதுக்கு இப்ப இந்த அழுக்கு தட்டு மாதிரி எங்களோட நெஞ்சு இருக்கக்கூடாது. எங்களோட நெஞ்சும் தூய்மையாக இருந்தால்தான் கடவுளுடைய அருள் எங்களை இலகுவாக வந்து சேரும். அல்லாட்டி நாங்கள் அந்த தூய்மைப்படுத்துறதுக்குரிய வழியில நாங்கள் இறங்கணும். ஸோ இது பணியாளர்களாகிய எங்களுடைய தலையில சுமத்தப்பட்ட பாரிய பொறுப்பு. இதை அடைவதற்கு அன்னை மரியாள் ஒரு மாடல். அதை அடைகிற வழி சுபம். இதை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு எங்களோட வாழ்க்கையில நாங்களும் செபிக்கணும். பாருங்க, இயேசு ஒவ்வொரு காரியம் கருக்களோடு எழுந்து செபிக்க போனார். ஒவ்வொரு காரியத்துக்கு முன்னால அவர் செபிக்கிறார். நாங்கள் பல காரியங்களை எங்களோட வாழ்க்கையில செய்ய நாங்கள் முற்படும் பொழுது செபிக்கிறோம். ஏன்? அந்த செபத்தினால் எங்களுக்கு பிரியோசனம் இருக்குது, அது எங்களுக்கு பலன் தரும் என்ற நம்பிக்கையில நாங்கள் செபிக்கிறோம். அப்படி செபிக்கிற மக்களை அவங்களோட வாழ்க்கையில வாழ்க்கை சுகமா மாறும். சொல்லாத நேரம்.
சரி, உங்களோட கேள்வி கேளுங்க பாப்போம். நித்திரம்லாம் இருக்குங்களான்னு பாப்போம்.
சின்ன
உண்டதான் சொல்லுங்க.
சின்ன
நீங்க மரியாளை பற்றி சொன்னீங்க தானே,
டிவி.
ஓம் ஓம்
அன்னை மரியாள் பற்றி. அன்னை மரியாள் வந்து உடலோடையும் ஆன்மாவோடையும் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான்னு சொல்லி நாங்க படிக்கிறோம்.
ஓம் சத் விஸ்வாச சத்தியம் சொல்லுங்க.
ஆனா அப்படி அந்த திருவழிப்பாடு 12ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட அந்த அரக்க பாம்பும் இரு விலங்குகளும் உண்டு. அந்த அதுல
ம்
வானில் பெண் ஒருத்தி காணப்பட்டால் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தாள் உண்டு. ஆனா அது மரியாள் தான், அன்னை மரியாள் தான் என்று அதுல சொல்லப்படலையேன்னு சொல்லி என்னோட ஒரு புற மத சகோதரர் ஒருத்தர் வந்து வாதாடினார்.
ம் ம் ம்
அப்ப அதுக்கு எனக்கும் பதில் சொல்ல இயலாது. என்னண்டா நான் அதுல மரியாள் என்று சொல்ல கண்டுபிடிக்கல.
இப்ப அருளப்பர் எழுதின நற்செய்தி கடைசி வசனத்தை வாசிங்க பாப்போம். அருளப்பர் எழுதின நற்செய்தியில கடைசி வசனம்,
வசனம் வசனம்.
கடைசி வசனத்தை வாசிங்க. அது என்ன சொல்லுதுன்னு பாருங்க.
இயேசு செய்தவை வேறு பலவும் உண்டு. அவற்றை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் நூல்களை உலகமே கொள்ளாது எனக் கருதுகிறேன்.
இதுல எல்லாம் எழுதுபடையில, அதாவது அந்த இயேசுவோட நடந்த சம்பவங்கள் முழுக்க எழுதுனா அந்த உலகம் கொள்ளாது. அதனால இந்த பைபிள்ல எல்லாம் எழுதுபடையில. சரியா? எழுத, அதாவது வந்து இது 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 வந்து இப்ப நாங்கள் சின்மமாக உற்பவித்தல் இருக்கல, நாங்கள் காலாதி காலமா நாங்கள் நம்புனது அது பைபிள்ல இல்லை. சரியா? இது விசுவாச கோட்பாடு திருச்சபை சொன்னது. இதே இதுக்கு இன்னொரு ட்ரெடிஷன் ஒன்று இருக்கு. இன்னொரு திருச்சபை அப்போஸ்தலர் காலத்திலிருந்து, அதாவது நீங்கள் அந்த அதுல சொல்லப்படுற அன்னை மரியாள் தான், பேர் சொல்லாவிட்டாலும் அன்னை மரியாள் தான் சொல்லுது. சரியா? அதாவது ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் ஒவ்வொன்றுக்கும் எல்லாம் எழுதப்பட்ட இல்லை, எல்லாம் பைபிள முழுக்க எழுதப்பட்டு இல்லை. எழுதப்பட்ட அவங்க எழுத நினைச்சு, அதாவது உங்களுக்கு ஒன்று தெரிய வேணும், இந்த பைபிள் புதிய ஏற்பாடு எப்ப எழுதுவேனா தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? அதாவது முதல் எழுதின திருமுகங்கள் தான் முதல் எழுதப்பட்டது. சரியா? திருமுகங்கள் தான் முதல் எழுதப்பட்டதான் இது பைபிள் எழுதப்பட்டது. பைபிள்ல நற்செய்தி எழுதப்பட்டது. முதல் நற்செய்தி வந்து மார்க், மற்றெல்லாம் அது போல யோவான் வந்து 97ஆம் ஆண்டுல, இவர் 55ஆம் ஆண்டுல மார்க் எழுதுறார். சரியா? சும்மா சாதாரண ஐம்பது. என்னென்றால் இவங்களை ஒருதருக்கும் இவங்க முதல் எழுத நினைக்கல. சரியோ? பைபிள் எழுதுற நினைக்கல. பழைய ஏற்பாடு இருந்தது, புதிய ஏற்பாடு இருந்தது. இவங்க எல்லாரும் இருக்கிற காலத்துல இயேசுநாதர் அவங்க இருந்தார். இவங்க எழுது எப்ப இவங்களுக்கு கண் திறந்ததென்றால் இயேசு உயிர்த்த பிறகுதான் உங்களுக்கு கண் திறந்தது. அதுக்கு பிறகுதான் அவங்க பின்ன இப்ப இப்படி வந்துட்டு இப்படி வாழ்ந்துட்டு இப்படி வாராங்கன்னா இப்படி வந்துட்டு இங்க நின்று திரும்பி பார்க்க, ஓ இப்படி சொன்னார் இப்படி சொன்னார்னு. அப்ப முதல் புத்தகம் எப்ப எழுதப்படுது என்றால் 55ஆம் ஆண்டு. சரியோ? இப்ப இயேசு செத்தது எப்ப? 33ல. 55க்கு 33 கடப்பட்ட காலம் என்ன? 20 வருஷத்துக்கு மேல. 20 வருஷமும் அவங்கள் வாய் மொழி போதனை, நடந்த சம்பவத்தை வாய், அதான் நாங்க திருச்சபையில புனித மரபு இருக்குன்னு சொல்றது, வாய் வழியாகத்தான் சொல்லிக்கணும் வந்தாங்க. இப்ப ஒரு நல்ல உதாரணம், காகமும் வடையும் பாட்டியும் கதை இருக்காங்க. அது எப்ப கதை சொல்லுங்க பார்ப்போம். இதை நாங்க இன்றைக்கும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அது எழுதியிருக்க தெரியாது, எல்லா பாட்டி பேரும் சொல்லிக் கொடுப்பாங்க. காகம் வந்து வடை எடுத்துட்டு போய் பாட்டி வடை சுட்ட கதை. அது பரம்பரை பரம்பரையா வருது, வாய் மொழியால வருது. அந்த மாதிரி தான் இந்த 20 வருஷம் வாய் மொழியால போனதை அதுக்கு பிறகு அவங்க அதாவது நீங்க பாருங்க, இயேசுனாருடைய பாடுகள் அந்த அதாவது இந்த குழந்தை பருவம் எழுதப்படையில பாருங்க, பைபிள்ல பெருசா இல்லை, அவங்க எழுத நினைக்கல. அவங்களுக்கு கண் திறந்தது வந்து அவங்க அந்த அவரோட சேர்ந்து தெரிஞ்சு புதுமை செய்தது பாடு மரணம் உயிர்ப்பு. அதுதான் எழுதுனாங்க, அதான் எழுதுனாங்க. பட் எல்லா விஷயமும் எழுதப்படையாது. அப்படி எழுதும் பொழுது சில சில வசனங்களை வேறு வேறு விஷயங்கள் எழுத வேண்டி வந்து அது இடையார் வந்த பொருந்தினதுகள் தான். சரி, இப்போ நான் மரபு சொல்றேன் உங்களுக்கு. தோமையார் இருக்கிறார்ல, தோமையார் நாங்க ஒரு